எங்கள் தலைவர் எம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய பரிசுத்த குடும்பத்தினர்கள், ஆல் அஸ்ஹாபுகள், குறிப்பாக எமது மஷாஹிமார்கள், இங்கு அடங்கப்பட்டிருக்கின்ற சுல்தானுல் அவுலியா ஷேக் அஷ்ரஃப் அல் அத்னி ரதியுல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மீதும், இங்கு வீற்றிருக்கக்கூடிய அனைத்து முஃமினான முஸ்லிமான அனைவர்களும் என்றென்றும் உண்டாவதாக என அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். ஆமீன். அல்லாஹு தஆலா இப்புனித மஜ்லிஸை கபூலாக்கி எமது நாட்டு திட்டங்களை நிறைவேற்றி எங்களிலே நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடியவர்களுக்கு, குறிப்பாக நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடியவர்களுக்கு பரிபூரண குணத்தை கொடுத்து அவர்களும் இப்படிப்பட்ட மஜ்லிஸ்களில் கலந்து சிறப்பிப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், நான்காவது தினமாகிய இன்றைய தினத்திலே இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ஹதீஸ் கிரந்தத்திலே தொழுகையினுடைய பாடம் சம்பந்தமாக நிறைய ஹதீசுகளை வாசித்தோம். அதுபோன்று இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ஹதீஸ் கிரந்தத்திலே துப்புரவு சம்பந்தப்பட்ட ஆண் பெண் இருவர்களுக்கும் உண்டான துப்புரவு சம்பந்தப்பட்ட விந்து மற்றும் ஹைத் மாதவிடாய் போன்ற விடயங்களை இதுவரைக்கும் நாம் வாசித்தோம். அந்த வகையில் தொழுகையினுடைய இந்த பாடத்திலே இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தொழுகை என்பது உலகத்திலே மனிதர்களுக்கு அல்லாஹ் கடமையாக்கி இருக்கின்ற கடமைகள், சில கடமைகள் காலத்தோடு தொடர்புபட்டதாக இருக்கின்றன. இன்னும் சில கடமைகள் இடங்கள் சம்பந்தப்பட்டதான கடமைகளாக இருக்கின்றன. சில கடமைகளை அல்லாஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக இந்த உலகத்திலே கடமையாக்கினான். மற்றும் சில கடமைகளை அல்லாஹு தாலாவுடைய சன்னிதானத்திலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து அங்கு கடமையாக்கினான். நோன்பு என்பது ரமதான் மாதத்திலே வருடத்திற்கு ஒரு தடவை கடமையாக்கப்பட்ட ஒரு அமல். ஹஜ்ஜி என்பது மக்கமா நகரம் சென்று மனிதனுடைய வாழ்நாளில் ஒரு தடவை கடமையாக்கப்பட்ட ஒரு அமல். அதே போன்று ஜகாத் என்பது ஒருவருடைய பொருளிலிருந்து அவர் வசதிப்படுகின்ற பொழுது அவருடைய பொருளுக்கு ஜகாத்தினுடைய கடமையாகின்ற பொழுது அவர் ஒவ்வொரு வருடமும் நிறைவேற்ற வேண்டிய கடமை. அதே போன்றுதான் தொழுகை என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வானுலகத்திற்கு அழைத்து அங்கு கடமையாக்கப்பட்ட இந்த தொழுகையினுடைய முக்கிய பங்கு என்பது அல்லாஹ் இந்த தொழுகையை ஒருவர் மரணிக்கும் வரைக்கும் உண்டான ஒரு கடமையாக ஆக்கியிருக்கின்றான். ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழ்கின்ற பொழுது அவனுடைய இறுதி காலத்தில் சில கடமைகள் அனைவற்றும் நின்று விடுகின்றன. உதாரணத்திற்கு நோன்பை எடுத்துக்கொண்டால் ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டு அந்த நோய் அவருக்கு குணம் அடையாது என்ற நிலைப்பாட்டில் இருக்கின்ற பொழுது அவர் அந்த நோன்புக்கு பகரமாக என்ற குத்தம் கொடுத்து அந்த நோன்பினுடைய கடமையை அவரால் அடைத்துக் கொள்ள முடியும். ஜகாத் என்கின்ற பொழுதும் ஜகாத்தினுடைய கடமையும் ஒருவர் மரணப்படுக்கையில் இருக்கின்ற பொழுது அவரால் அந்த ஜகாத்தை நிறைவேற்ற முடியாத பட்சத்தில் அவருக்கு சார்பாக இருக்கக்கூடிய வராசத்து பெறக்கூடியவர்கள் அவருடைய அந்த கடமையை நிறைவேற்ற முடியும். மாறாக தொழுகை என்பது ஒருவர் நின்று தொழ சக்தி பெறாத பட்சத்தில் அமர்ந்து தொழலாம், உட்கார்ந்து தொழலாம். அதுவும் அவருக்கு முடியாத பட்சத்தில் சாய்ந்து கொண்டும் தொழலாம். அதுவும் அவருக்கு முடியாத பட்சத்தில் கல்பால் உள்ளத்தாலும் தொழக்கூடிய நிலைமை இஸ்லாம் வலியுறுத்துகிறது. அந்த வகையில் தொழுகை என்பது அடுத்த கடமைகளிலிருந்தும் வேறுபட்ட ஒரு அமலாக திகழ்கிறது. அந்த அமல் எப்பொழுதும் எல்லா நிலைமைகளிலும் கடமையாக இருக்கின்றது. அதனால் தான் அல்லாஹு தாலா அவனுடைய சன்னிதானத்திற்கு அழைத்து அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடமையாக்குகின்றான். இந்த பாபிலே, இந்த பாடத்திலே இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மேராஜ் பயணத்திற்கு அழைத்த நிகழ்வை பற்றி அவர்கள் விவரிக்கின்றார்கள். அந்த ஹதீஸிலே அபூதர் கிஃபாரி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற அந்த ஹதீஸ், அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஃபுரிஜ சக்ஃபி வ அன பிமக்கத ஃபனஸல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஃபஃபரஜ சத்ரி ثم غسله بماء زمزم ثم جاء بطست من ذهب ممتلئ حكمة وإيمانا فأفرغها في صدري ثم أطبقه ثم أخذ بيدي فخرج بي إلى سماء الدنيا. என்னுடைய நான் மக்காவிலே என்னுடைய வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த பொழுது என்னுடைய வீட்டின் உயர்ந்த பகுதி முகட்டு பக்கம் பிளக்கப்பட்டு திறக்கப்பட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வீட்டில் இறங்கினார்கள். இறங்கி எனது கல்வை, எனது இதயத்தை பிளந்தார்கள். அப்படி பிளந்து ஜம்ஜம் தண்ணீரை கொண்டு அதை சுத்தப்படுத்தினார்கள், கழுவினார்கள். ஜம்ஜம் தண்ணீரை கொண்டு சுத்தப்படுத்தி கழுவினார்கள். அது மாத்திரமன்றி தங்கத்திலான ஒரு தட்டை எடுத்துக்கொண்டு வந்து, தங்கத்திலான ஒரு தட்டை எடுத்துக்கொண்டு வந்து அந்த தட்டிலே ஈமான் எனும் நம்பிக்கையோடு ஹிக்மா எனும் ஞானத்தையும் நிரப்பி என்னுடைய கல்புக்குள் ஊற்றினார்கள். ஊற்றிய பின்பு அதை அடைத்து விட்டார்கள். அதன் பிறகு என்னை கையுடன் வானலோகத்துக்கு அழைப்பதற்குண்டான அந்த மேராஜ் பயணத்தை அழைத்து சென்றார்கள் என்பதாக இந்த ஹதீஸிலே அவர்கள் சொல்கிறார்கள்.
இந்த நிகழ்விலே நாம் விளங்க வேண்டிய ஒரு சில சட்டத்திட்டங்கள், அதிலே மிக முக்கியமான ஒன்று, அல்லாஹ்விடத்திலே போகக்கூடிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையினுடைய பரிசை எடுத்துக்கொண்டு வருவதற்காக வேண்டி தன்னை தயார்படுத்தக்கூடிய விதத்திலே தான் அவர்களுடைய சுத்தமான கல்வை மீண்டும் சுத்தம் செய்யப்பட்டது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதுபோன்று ஜம்ஜம் தண்ணீர் என்பது உலகத்திலே ஆக சுத்தமான ஒரு தண்ணீராக இருந்தும் அந்த தண்ணீருடைய ஜம்ஜத்துக்கு மென்மேலும் சுத்தத்தன்மையை அதிகரித்த ஒரு நிகழ்வாகவே இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கல்வை சுத்தப்படுத்தியதை சூஃபியாக்கள் பார்க்கின்றார்கள். சூஃபியாக்களுடைய பார்வையிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய கல்பு சுத்தமான கல்பு, அந்த கல்வை ஜம்ஜம் நீரால் சுத்தப்படுத்தியது கொண்டு அந்த ஜம்ஜம் தண்ணீருக்கு சிறப்பு மென்மேலும் அதிகரித்தது என்பதை சூஃபியா மகான்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இந்த தண்ணீரை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றொரு ரிவாயத்திலே இன்னஹா முபாரகத்தும் இன்னஹா தஆமு துஅமின், இது பரக்கத் பொதிந்த தண்ணீர் என்பதாகவும், இது ஒருவருடைய சாப்பாட்டிற்கு பகரமாக பசியை தீர்க்கக்கூடிய அளவுக்கு பொதிந்து உள்ள ஒரு சாப்பாட்டினுடைய தன்மை கொண்ட தண்ணீர் என்பதாகவும் சொல்கிறார்கள். இது முஸ்லிம் ஷரீஃபிலே ரிவாயத் செய்யப்பட்டுள்ளது. இது ஒருவனுடைய ஆன்மீக பலத்தையும் உடல் பலத்தையும் அதிகரிக்கக்கூடிய தன்மை கொண்ட ஒரு தண்ணீர் என்பதாகவும் இதற்கு விளக்கம் சொல்கிறார்கள். வெறுமனே குடிப்பதற்கு தாகத்தை மாத்திரம் நீக்கக்கூடிய ஒன்று அல்ல, மாறாக பசித்திருக்கக்கூடியவருடைய பசியையும் அடைவடைத்துக் கொள்ளக்கூடிய தன்மை கொண்டதாக இந்த தண்ணீர் இருக்கிறது. இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவருடைய கிரந்தத்திலே அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாம் ஆன சம்பவத்தை விவரிக்கின்ற பொழுது இந்த ஹதீஸை சொல்கிறார்கள். அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மக்காவில் வந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தாவாவை, அவர்களுடைய தூதுத்துவத்தை பற்றி விளக்கம் தெரிந்து கொள்ள வந்த நிகழ்வு. பல நாட்கள் மக்காவில் தங்கியிருந்தார்கள். அவர்களுடைய கருத்துப்படி 30 நாட்கள் ஃபமகஸ்து பிஹா ஸலாசீன பைன யௌமின் வலைலத்தின், 30 நாட்கள் நான் இரவு பகலாக அங்கு தங்கியிருந்தேன். மாகானலி தஆமுன் இல்லா மா உ ஜம்ஜம, எனக்கு அங்கு சாப்பாடு இருக்கவில்லை, மாறாக ஜம்ஜம் தண்ணீரை கொண்டு மாத்திரம்தான் நான் என்னுடைய காலத்தை கழித்தேன் என்பதாக சொல்கின்றார்கள். ஃபஸமின்து ஹத்தா உக்குன பத்னி, நான் அந்த தண்ணீரை குடித்த பொழுது என்னுடைய சதை மடிப்புகள் சுருக்கங்கள் சிதைகிற அளவுக்கு எனக்கு உடம்பு போட்டு விட்டது என்பதாக சொல்கிறார்கள். ஃபமா வஜத்து அலா கபிதி சுஹ்ஃபத்துல் ஜௌஇ, நான் அந்த நேரத்திலிருந்து பசி என்ற தன்மை எனக்கு ஏற்படவில்லை என்பதாகவும் சொல்லிவிட்டு அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களுக்கு சொல்கிறார்கள், இன்னஹா முபாரகத்துன் இன்னஹா தஆமு துஅமின் என்பதாக சொல்கிறார்கள். இந்த தண்ணீருக்குனுடைய சிறப்பு அம்சமே அது பசியையும் போக்கக்கூடியதாக இருந்தாலும் உள ரீதியான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மையும் கொண்டது என்பதையே இமாம்கள் நமக்கு விளக்கம் அளிக்கின்றார்கள். மற்றொரு ரிவாயத்திலே இப்னு மாஜா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களுடைய கிரந்தத்திலே சொல்கிறார்கள், மா உ ஜம்ஜம லிமா ஷுரிப லஹு, ஜம்ஜம் தண்ணீர் என்பது நாம் எந்த நீயத்தில் குடிக்கின்றோமோ அந்த நீயத்தில் அந்த நாட்ட தேட்டம் அடையும் என்பதாக சொல்கின்றார்கள். அதற்கு விளக்கம் அளிக்கின்ற பொழுது ஒருவர் அந்த தண்ணீரை தாகத்துக்காக வேண்டி குடித்தால் தாகம் தீர்வது போன்று, நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடியவர் அதை குடிக்கின்ற பொழுது என்னுடைய நோய் தீர வேண்டும் என்று குடித்தால் அதற்குரிய பரிபூரண சிஃபாவும் கிடைக்கின்றது என்பதாகவும், ஒருவர் தன்னிலே ஆற்றலையும் திறமையையும் பலத்தையும் ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் நியத்தில் குடித்தால் அவருக்கு அவருடைய நியத்தின் பிரகாரம் அவருக்கு அந்த தண்ணீர் பலத்தையும் ஆற்றலையும் திறமையையும் கொடுக்க சக்தி பெற்றது என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். ஒருவர் அறிவு ரீதியான ஞாபக சக்திகள் அறிவாற்றல் அவர் வேண்டும் என்று அந்த தண்ணீரை குடிக்கின்ற பொழுது, அல்லது தன்னிலே இருக்கின்ற அச்சம், பலம், பயம், பலகீனம் நீங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் குடித்தால் அதுவும் அவருக்கு நிறைவேறும். தன்னிலே இருக்கின்ற பயந்த உணர்வு, அச்சம், பலகீனம் போன்ற இந்த மனித இயல்புடைய தன்மைகள் நீங்க வேண்டும் என்று குடிக்கின்ற பொழுது அவருக்கு அந்த தண்ணீர் அதற்குரிய பிரயோஜனமும் அளிக்கும் என்பதாக இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்கின்றார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த தண்ணீரை குடிக்கின்ற பொழுது சொல்வார்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஅன் வ ரிஸ்கன் வாசிஅன் வ ஷிஃபாஅன் மின் குல்லி தா. அல்லாஹ்வே, எனக்கு பிரயோஜனமான அறிவை தருவாயாக, விசாலமான ரிஸ்கை தருவாயாக மற்றும் எல்லா நோய்களிலிருந்தும் ஷிஃபாவை தருவாயாக என்று சொல்லி குடிப்பார்களாம் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தொட்டும் ரிவாயத் செய்யப்பட்டுள்ளது. இப்படியாக ஜம்ஜம் தண்ணீரை கொண்டு அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கல்வை சுத்தம் செய்த பின்பு அவர்களை வானலோகத்துக்கு அல்லாஹு தஆலா அழைக்கின்றான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலம் நிறைய இடைப்பட்ட பகுதி வரைக்கும் நிறைய நிகழ்வுகள் நடக்கின்றன. சித்ரத்துல் முன்தஹா வரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போகின்றார்கள். அங்கே அல்லாஹு தஆலா 50 வக்துகளாக தொழுகையை கடமையாக்கின்றார். கடமையாக்கப்பட்ட தொழுகையை எடுத்து கீழுக்கு வருகின்ற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காண்கிறார்கள். கன்று எடக்கெட அதிகரிக்கப்பட்ட அந்த 50 வக்துகளையும் குறைத்து குறைத்து 5 வக்துகளாக குறைக்கப்பட்டு அந்த 5 வக்துக்கும் 50 வக்துனுடைய கூலி கிடைக்கின்றது என்ற அளவுக்கு அங்கு 5 வக்தாக கடமையாக்கப்படுகிறது. இந்த தொழுகை என்பது ஒரு மனிதன் இறைவனுடன் முனாஜாத் என்று இரகசியம் பேசக்கூடிய ஒரு செயல், ஒரு அமல். அல்லாஹுடன் பேசுவதற்குண்டான சந்தர்ப்பத்தை மனிதனுக்கு அல்லாஹ் அமைத்திருக்கின்ற ஒரு சிறப்பான அமல் தான் இந்த அமல். இரகசியம் பேசுவது என்பது மற்றவர்கள் தெரியாமல் இருவர்கள் சென்று சம்பாசனை உரையாடல் நிகழ்த்துவதைத்தான் இந்த தொழுகை நிலைநாட்டக்கூடிய ஏற்படக்கூடிய உணர்வு. மற்றும் ஒரு ஹதீஸிலே இன்ன அஹதக்கும் இதா காம யுஸல்லி இன்னமா யுனாஜி ரப்பஹு, ஒருவர் தொழுகின்ற பொழுது நிச்சயமாக அவர் இறைவனுடன் இரகசியம் பேசிக் கொண்டிருக்கின்றான். இது வெறுமனே அசைவுகளையும் உசும்புதல்களையும் கொண்ட ஒரு செயலோ அமலோ அல்ல, மாற்றமாக அல்லாஹுடன் சம்பாசனை செய்யக்கூடிய ஒரு சிறந்த அமல் என்பதையே இந்த ஹதீஸ் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. தொழுகையினுடைய எல்லா நேரங்களிலும் தக்பீரத்துல் இஹ்ராம் முதல் கொண்டு ஒருவர் சலாம் கொடுக்கும் வரைக்கும் ஏற்படுகின்ற ஒவ்வொரு அசைவுகளும் ஒவ்வொரு அமலும் அனைத்தும் அல்லாஹுவை சம்பாசனை செய்யக்கூடிய பிரதிபலிக்கக்கூடியதாகவே இருக்கின்றன. தக்பீரத்துல் இஹ்ராமில் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொல்கின்ற பொழுது அவனுடைய நிலைப்பாடு, அல்லாஹவே உனக்காகவே நான் என்னுடைய உலகத்தை அனைத்தையும் விட்டுவிட்டு வந்திருக்கின்றேன், என்னை பராக்காக்கிய அனைத்து என்னுடைய உலக நிகழ்வுகள், உலக அசைவுகள், உலக தேவைகள் அனைத்தும் உனக்கு முன்னால் சிறியதாக ஆகிவிட்டது என்பதை நினைத்து கொண்டுதான் ஒருவர் அல்லாஹு அக்பர் என்ற தஸ்பீகை சொல்லி இந்த தொழுகையை ஆரம்பிக்கின்றான். இதுபோன்றுதான் அத்தஹியாத்து முடியும் வரைக்கும் இறைவனுடன் சம்பாசனை கொண்டு சுஜூதிலே இறைவனை பேசக்கூடிய ஒரு சிறந்த அம்சம் என்பது மாத்திரமல்ல, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு சஹாபி கேட்கின்றார்கள், நான் உங்களுடன் சொர்க்கத்தில் முராஃபகத்தக ஃபில் ஜன்னah என்று கேட்ட பொழுது, அப்படியாக என்னுடன் நீ இருக்க வேண்டும் என்றால் உன்னுடைய நேரத்தை சுஜூதில் அதிகமாக செலவழித்துக்கொள் என்பதாக சொன்ன அந்த ஹதீஸையும் இந்த இடத்திலே ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படியாக அல்லாஹுடன் மிக நெருங்கி இருக்கக்கூடிய தன்மையை தரக்கூடிய தொழுகையின் ஊடாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழமை சொர்க்கத்தில் கிடைக்கும் என்பதும் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும்.
தொழுகை கடமையாக்கப்பட்டது அதன் அதன் நேரத்திற்கு. ஐந்து வக்துகளுக்கு உண்டான ஐந்து நேரங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. அந்த நேரத்திற்கு இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபன் மவ்கூதா. இந்த தொழுகை என்பது அல் குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், முஃமின்களுக்கு இந்த தொழுகை வக்திடப்பட்டதாக, நேரமிடப்பட்டதாகவே கடமையாக்கப்பட்டிருக்கின்றது என்பதாக சொல்லி காட்டுகின்றான். நேரம் இடப்பட்ட தொழுகை ஒவ்வொரு வக்துக்கும் ஒவ்வொரு நேரங்கள், அந்த நேரத்தில் தொழுவதை தவிர்க்கின்ற பொழுது அதற்குரிய சில சட்டதிட்டங்கள் சேர்த்து தொழுவது, பிற்படுத்தி தொழுவது, முற்படுத்தி தொழுவது, நோயாளியாக இருந்தால் எந்த விதத்தில் தொழுவது என்பதெல்லாம் வேறு வேறு சட்டங்கள், அந்தந்த நிலைப்பாடுகளுக்கு ஏற்ற விதத்தில் சட்டங்கள் இருந்தாலும் உரிய நேரத்தில் தொழுவதையே இஸ்லாம் வரவேற்கிறது. இந்த தொழுகை என்பது எல்லோருடைய பாவங்களையும், சிறிய பெரிய பாவங்கள் ஏற்படுகின்ற பொழுது ஒரு தொழுகையிலிருந்து அடுத்த தொழுகைக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஏற்படுகின்ற சிறிய தவறுகளை துகஃபிரு துனூப, சின்ன பாவங்கள் என்ன கூடியதாக இருக்கின்றது என்பதையும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கள், அடுத்து குழந்தைகளுக்கு சில பொழுது திட்டக்கூடிய சூழ்நிலைகள் நமக்கு தெரியாமலே நம்மை மீறி நடக்கின்றன. அதுபோன்று குழந்தைகளை தர்பியத் செய்கின்ற பொழுது, நன்னடத்தைகளை படிப்பித்துக் கொடுக்கின்ற பொழுது நம்மால் ஏற்படக்கூடிய குறைபாடுகள், அதோடு சொத்து செல்வங்களிலே நாம் சம்பாதிக்கின்ற பொழுது சிறிய விதத்திலே சந்தேகமான முறையில் சம்பாத்தியங்கள் நமக்கு வருகின்ற அந்த நிலைகளையும் கூட இந்த தொழுகை அவரை சுத்தப்படுத்துகின்றது என்பதைத்தான் இந்த ஹதீஸ் சொல்லி காட்டுகின்றது. அதுபோன்று தொழுகை தவிர்க்கப்பட்ட, தொழுவது ஹராமாக்கப்பட்ட, தடை செய்யப்பட்ட நேரங்களை பார்க்கின்ற பொழுது இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், ஷாஃபி மதுஹபினுடைய மிக முக்கியமான இமாம், மஜ்மு என்ற கிரந்தத்தில் சொல்கிறார்கள், முதலில் பஅத ஸலாத்தில் ஃபஜ்ரி இலா அன் தர்தஃபி அஷ்-ஷம்ஸ் கைத ரும்ஹின், சுபஹ் தொழுவதற்கு பின்னால் சூரியன் உதித்து ஒரு ஈட்டியினுடைய அளவுக்கு அந்த சூரியன் உயரும் வரை தடை செய்யப்பட்ட நேரம். அந்த நேரத்தில் எந்த தொழுகையும் தொழக்கூடாது. இரண்டாவது, இந்த கியாமி ஷம்ஸ் ஃபி வசதி ஸமா, சூரியன் நடு உச்சியிலே இருக்கின்ற நேரத்தில் எந்த தொழுகையும் தொழக்கூடாது, அது நடு உச்சியை தாண்டும் வரைக்கும். மூன்றாவது, பாத ஸலாத்தில் அஸ்ரி இலா அன் யக்தமில குரூப ஷம்சி, அசருக்கு பின்னிலிருந்து சூரியன் மறையும் வரைக்கும் எந்த தொழுகையும் தொழக்கூடாது என்பதாக இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். தடை செய்யப்பட்ட இல்லா இன்கான சபப், இவை அனைத்தும் ஏதோ ஒரு காரணங்கள், நியாயமான காரணங்கள் இருந்தாலே தவிர, அப்படியான சபபான காரணங்கள் இருந்தாலே தவிர என்பதாக இங்குள்ள ஒரு உலமாக்கள் சொல்கிறார்கள். அது சில தொழுகைகள், உதாரணத்துக்கு சூரிய கிரகண தொழுகைகள், சந்திர கிரகண தொழுகைகள் ஏற்படக்கூடிய நேரத்தில் இந்த நேரத்தில் இந்த தொழுகைகளை நிறைவேற்றலாம் என்பதை உலமாக்கள் ஞாபகப்படுத்தினார்கள். ஜிசாகுமுல்லாஹ் ஹைர் ஃபாசன ஜிசாஹும். அடுத்தது இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அதானுடைய பாடத்தை கொண்டு வருகிறார்கள். அதிலே பாங்கு சொல்வது சம்பந்தமாக, இகாமத் சொல்வது சம்பந்தமான பாடத்திலே கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா நூதிய பிஸ்ஸலாத்தி அதுபர ஷைத்தானு, பாங்கு எப்பொழுது அழைக்கப்படுகின்றதோ சொல்லப்படுகின்றதோ ஷைத்தான் விரண்டோடுகின்றான். ஷைத்தான் பாங்கினுடைய சத்தத்தை கேட்டு அவன் அந்த இடத்தில் நிற்க மாட்டான் என்பதை இந்த ஹதீஸ் சொல்லி காட்டுகின்றது. ஒரு முஅத்தினுடைய சத்தத்தை கேட்கின்ற எல்லா வஸ்துவும் நாளை கியாமத்தினாலில் சாட்சி சொல்லக்கூடியதாக இருக்கின்றது என்பதை மற்றொரு ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். லா யஸ்மஉ மத சௌத்தில் முஅத்தினி ஜின்னுன் வலா இன்சுன் வலா ஷைஉன் இல்லா ஷஹித லஹு யௌமல் கியாமதி. அதான் சொல்லக்கூடியவருடைய சத்தத்தை கேட்கின்ற மனிதன் அல்லது ஜின் வர்க்கத்தினர் அல்லது வேறு எந்த வஸ்துவாக இருந்தாலும் நாளை கியாமத்து நாளில் அவருக்காக சாட்சி சொல்லும் என்பதாக சொல்கிறார்கள். அதனால் தான் பெரும்பான்மையான இடங்களில் பள்ளிகளிலே ஆட்கள் இல்லாமல் இருந்தாலும் அந்த பள்ளிகளிலே சத்தமிட்டு அதான் சொல்வதை வழக்கமாக்கி இருக்கின்றார்கள். இந்த சத்தத்தை முஅத்தின் என்ற அந்த தொழிலை நமது சமூகம் கேவலமாக பார்த்தாலும் முஅத்தின் அதானுடைய சிறப்பை மக்கள் தெரிந்திருந்தால் அதான் சொல்வதற்கு சீட்டு குலுக்கித்தான் அதான் சொல்லப்படும் என்றிருந்த பட்சத்தில் சீட்டு குலுத்தாவது அந்த அதானுக்கு முற்படுவார்கள் என்பதாக மற்றொரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அதோடு அதானுக்கு பின்னால் கேட்கின்ற துஆ கபூலாகின்றது. சிந்தானி லா துரத்தானி அத்துஆ இந்த நிதாஇ வ இந்தல் பஅசி ஹீன யுல்ஹிம் பஅதுஹும் பஅதன். அபூதாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டுள்ள இந்த ஹதீஸிலே பாங்கு சொல்லக்கூடிய நேரத்தில் அதற்கு பின்னால் கேட்கின்ற துஆ அல்லாஹ்விடத்திலே கபூலாகின்றது. அதுக்கு உரிய கௌரவத்தையும் அந்த நேரத்தினுடைய மதிப்பையும் கொடுக்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே அவர்கள் மூலமாக ரிவாயத் செய்யப்பட்ட மற்றொரு ஹதீஸிலே, லா யுரத்து துஆஉ பைனல் அதானி வல் இகாமத்தி, இகாமத்துக்கும் தொழுகைக்கும் இடைப்பட்ட பகுதியில் கேட்கின்ற துஆ அல்லாஹ்விடத்திலே தட்டப்பட மாட்டாது என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். இதுபோன்று ஜமாஅத்து தொழுகையை பற்றி இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நிறைய ஹதீஸ்களை கொண்டு வருகிறார்கள். அதிலே ஜமாஅத்து தொழுகை என்பது அல்லாஹ்விடத்திலே மிக சிறந்த தொழுகை. பி 27 தரஜத்தன், 27 மடங்கு அதிகமான நன்மைகளை ஈட்டித் தரக்கூடிய அளவு நன்மைகளை ஈட்டித் தரக்கூடியதாக இருக்கின்றது என்பதாக அந்த ஹதீஸிலே சொல்லி காட்டுகின்றார்கள். இதா சமயத்துமல் இகாமத்த ஃபம்ஷு வ அலைக்கும் பிஸகீனா, அதே நேரம் இகாமத் சொல்லக்கூடிய சப்தத்தை நீங்கள் கேட்டால் அமைதியாக நிதானமாக வாருங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். தொழுகைக்கு ஒருவர் எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்ற பொழுது அல்லாஹு தஆலாவுடைய அமரர்கள் மலக்குமார்கள் அந்த நபருக்கு பாவ மன்னிப்பு துஆவும் செய்கிறது என்றும் இன்னும் ஒரு ஹதீஸிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்படியாக நிறைய ஹதீஸ்களை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தொழுகை சம்பந்தப்பட்டு தொழுகையினுடைய வேறு வேறு அமல்கள், அதனுடைய இடைப்பட்ட சில அமல்களையும் பற்றி நிறைய ஹதீசுகளை சொல்லியிருந்தது. அமைய இன்றைய தினம் இன்னும் சில ஹதீசுகள் வாசிக்கப்பட இருக்கின்றன. அதற்கு பின்னால் இன்ஷா அல்லாஹ் மற்றைய தினங்களில் அதனுடைய தொடர்புபட்ட வேறு அமல்களையும் நாம் விவரமாக பார்ப்போம். அல்லாஹு தாலா நாம் எதை கேட்டோமோ அவைகளை கொண்டு அமல் செய்வதற்கு நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. இந்த சிறப்பான மஜ்லிஸ்களை யார் யாரெல்லாம் அமர்ந்து அமல் செய்தார்களோ அவர்களுடைய எல்லா துஆக்களையும் கபூல் செய்ததை போன்று எம் அனைவர்களுடைய துஆக்களையும் கபூல் செய்து நம்முடைய பாவங்களை மன்னித்து நமது பெற்றோர்கள், தாய்மார்கள், கபரில் வாழக்கூடியவர்கள் அனைவர்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்களுடைய கபர்களை ஒளிமயமாக்கி விரிவாக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய எல்லா நாட்டு தேசங்களையும் பரிபூர்ணமாக அறிந்து பூர்த்தி செய்வாயாக. எங்களுடைய எதிர்கால சந்ததிகளை சாலிகான பிள்ளைகளாக ஆக்குவாயாக. வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.